வணக்கம் நண்பர்களே, ஒரு தெருநாய் ஒன்று சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் தான் போய் படுத்திருக்கும். எப்போ பார்த்தாலும் அந்த கோயிலை சுற்றி வரும். அந்த ஊரில் யாராவது எச்சில் இலையை வந்து வீட்டுக்கு வெளியில் போட்டாங்கன்னா அந்த எச்சில் இலையில சாப்பிட்டுக்கிட்டு தான் அந்த நாய் வாழ்ந்து வந்துட்டு இருக்குது. இந்த நாய் இந்த மாதிரி வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கும்போது திடுதிப்புன்னு அந்த ஊரில் திருவிழா வந்து தொடங்குது. அப்போது அந்த ஊரில் யாருமே சாப்பிட்ட எச்சில் இலையை வந்து 10 நாட்களுக்கு வந்து வெளியில் போட மாட்டாங்க. விரதம் இருந்துட்டு அந்த எச்சில் இலையை வந்து வெளியில் போட மாட்டாங்க. அதனால் வந்து அந்த விரத காலம் வந்துட்டாவே அந்த நாய் ரொம்ப படாத பாடுபடும் சாப்பிட்றதுக்கு. ஏன்னா எச்சில் இலை போட்டால் தான் வந்து சாப்பிட முடியும். அந்த 10 நாளுமே வந்து அந்த நாய் ரொம்ப கவலையோடு இருக்குமா. அதே 10 நாள் வந்து இப்போ தொடங்குவோம். அந்த நாய்க்கு கொஞ்சம் சோகம் ஏற்பட்டுருது. உடனே அந்த நாய் என்ன பண்ணுது அப்படின்னா, சரி பரவாயில்ல, ஏதோ ஒன்று ரெண்டோ கிடைக்குதான்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் வளாகத்திலே வந்து படுத்து கிடக்குது. அப்போது கோயில் வளாகத்தில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு ராமாயணம் பற்றி ஒரு பேச்சாளர் ஒருவர் வந்து பிரசங்கம் பண்ணி பேசுகிறாரு. பேசிட்டு அந்த ராமேஸ்வர தல மகிமையை வந்து விளக்கமாக வந்து பேசினார். அப்போது அந்த நாய் வந்து அதை காது கொடுத்து கேட்குது. உடனே கேட்டுட்டு, ஆஹா, ராமேஸ்வரத்தை பற்றி இவ்வளோ மகிமையாக சொல்கிறாங்களே, எல்லாரும் அந்த ராமேஸ்வரத்துக்கு போகணும்னு வேற சொல்கிறாங்க. அப்போ நாமளும் அங்கே போனோம் அப்படின்னா கண்டிப்பாக எச்சில் இலையை வந்து பொறுக்கி தின்ற நம்ம காலம் வந்து முடிஞ்சு போய் நமக்கு நல்ல உணவு வந்து கிடைக்கும், நமக்கு வந்து அந்த இறைவன் வந்து அருள் புரிவார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போகிற வழியில் வந்து ஒரு புண்ணியம் சேர்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய் இன்னையிலிருந்து 10 நாள் வந்து நம்மளும் விரதம் இருப்போம், அந்த விரதம் முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நம்ம ராமேஸ்வரத்துக்கு நடப்பயணமாக நடந்து போயிடணும் அப்படின்னு சொல்லி அந்த நாய் முடிவு பண்ணுது. உடனே வந்து தினம் தொடர்ந்து வந்து அந்த கோயிலில் நடக்கிற பிரச்சாரங்களை வந்து கேட்குது. அதே மாதிரி ராமேஸ்வரத்து மீதான பக்தி வந்து அந்த நாய்க்கு அதிகமாகிடுது. நம்ம கண்டிப்பாக ராமேஸ்வரம் போய் அப்படின்னு சொல்லிட்டு உடனே விரதத்தில் வரையும் அந்த நாய் இருக்குது. பசி எடுத்தாலும் அந்த வைராக்கியத்தோடு இருக்கிறதால அந்த திருவிழா முடிகிற வரைக்கும் நம்ம போகக்கூடாது, எங்கேயுமே வந்து போகக்கூடாது, இது கோயிலில் தான் இருக்கணும், திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் ராமேஸ்வரம் மட்டும்தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருக்குது. உடனே வந்து திருவிழாவோட 10ஆம் நாள் வந்து முறைப்படி வந்து நிறைவு அடைஞ்சிருது. உடனே அங்கேருந்து கொடி இறக்கிடுறாங்க கோயிலேருந்து. நாயும் என்ன பண்ணுது, ராமேஸ்வரம் புறப்படுறதுக்கு வந்து தயாராகி நடப்பயணத்தை வந்து தொடங்க ஆரம்பிக்குது. அப்படியே ஒரு முதல் அடி எடுத்து வைக்கும்போது ஒரு வீட்டுக்கு பின் பக்கத்தில் புத்துன்னு வந்து ஒரு சத்தம் கேட்குது. அந்த சத்தத்தை கேட்ட உடனே வந்து நாய் வந்து மோப்பம் பிடிக்குது. மோப்பம் பிடிச்ச உடனே வந்து அது பயங்கர ஒரு கறி சோறு அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நல்ல சுவையை வந்து கொடுக்குது. ஆஹா, என்ன மனம், என்ன சுவை, நல்ல கறி விருந்தா இருக்கும் போல் இருக்குதே. ரைட் ரைட்டு, நம்ம ராமேஸ்வரம்லாம் ஒரு வாரமாக ஒதுக்கி வச்சுட்டு நம்ம இலையை ஆட்டையை போட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிச்சம் வச்ச இலையை தூக்கி போட்டிருக்காங்க. அதை போயிட்டு அந்த புண்ணியவானுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வடிவேலு சொல்லுவாங்களே, இட்லி போட்ட எசமானே அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி அந்த நாய் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த இலையை தூக்கி போட்ட எசமானே, நீ புண்ணியவா, நீ ஒரு ஆள் மட்டும் பொழைச்சிக்குவே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலையில இருக்கிற அந்த கறி சாப்பாடை நல்லா மூக்கு பிடிக்க வந்து சாப்பிடுது. தொண்டைக்குறி வரையும் வந்து பயங்கரமாக சாப்பிடுது. அப்போ அந்த நாய் நினைக்குது, நல்ல வேளை நம்ம இந்நேரம் ராமேஸ்வரம் நடந்து போயிட்டு இருந்தா இந்த மாதிரி கறி எறிஞ்சு கிடச்சிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறான்.
ஓகே, இந்த ஸ்டோரியை வந்து நான் எதுக்காக அப்படி சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்முடைய மனிதர்களுடைய மனமும் இதே நாய் குணம்தான். நம்முடைய மனம் இருக்கின்றதே, ஆட்டம் போட எதுவும் கிடைக்காத பொழுது ரொம்ப அடக்கமும் உடக்கமாகவும் சுவாமி மீது பக்தியும் பண்ணுவது போல இருக்கும். நம்மை போல புண்ணியசாலி யார் இருக்கிறார்கள் என்று எண்ணிக்கொண்டு நல்லவன் போலவே கபட வேஷமும் போடும். ஆனால் தப்பு செய்யும் வாய்க்கு கிடைத்ததோ இல்லையோ, சரியா சாமியாவது பூதமாவது, அதுக்கெல்லாம் இன்னும் வயசு இருக்குது ஐயா, இப்பவே உத்திராட்சம் போட்டுக்கிட்டு திருநீர் பூசிக்கிட்டு காசி ராமேஸ்வரன்னு போயிட்டா இந்த வாழ்க்கையை எப்பத்தான் அனுபவிக்கிறது என்று கேட்கும். ஏதாவது கஷ்டம் வந்துவிட்டால் உடனே கோயில் குலசாமி ஞாபகம் எல்லாம் அப்போதுதான் வந்துடும். இதுவே வாழ்க்கை சுமூகமாகிவிட்டால் பழையபடியே ஆட்டம் போடும். அதே நாய் இரவு முழுக்க குளிர் தாங்க முடியாமல் திண்ணையில் படுத்திருக்கும் பொழுது, என்ன குளிர்ப்பா சாமி, பொழுது விடிஞ்சதும் முதல் வேலையாக போய் ஒரு நல்ல போர்வையாக வாங்கிடணும், அப்போத்தான் நாளைக்கு நாம் உயிரோடவே இருக்க முடியும்னு நினச்சிருக்கோம். பொழுது விடிஞ்சதும் சூரியன் தக தகவென வெப்பத்தை பரப்பி கொண்டு வருவதை பார்த்த உடனே, அடடா எவ்வளவு பெரிய தப்பு பண்ண பார்த்தோம், இவ்வளோ போர்வையை இந்நேரம் போர்வை வாங்கியிருந்தா காசுல வீணா போயிருக்கும் எனவும் நினைக்கும். மீண்டும் அடுத்த நாள் பணியில் வாடும்போது இன்றைக்கு இரவு போர்வை வாங்கியே தீரணும்னு நினைக்கும். இதுதான் நம்மில் பல பேரது செயற்கையான கடவுள் வழிபாடும். துன்பம் வரும்போது மட்டும் கடவுளை பற்றி நினைப்போம், உருகுவோம். சிக்கலின்றி நன்றாக வாழும்போது கடவுள் வழிபாட்டுக்கு இன்னும் நமக்கு வயது இருக்கிறது என்று நினைப்பதோடு அல்லாமல் இளமையில் சாமி கும்பிடுவார் கலையும் கெடுப்போம், கிண்டலடிப்போம். சும்மாவா பாடினார்கள் பெரியவர்கள், ஒன்றுமே பயனில்லை என்று உணர்ந்த பின்பே சிவனே உண்டென்பார். ஒவ்வொரு மனிதரும் ஒரு நாள் இந்நிலை எய்வது உறுதி. இதை மறந்தார் அன்று செயல் அழிந்து தளம் வரும்பொழுது சிவன் பெயர் நாவில் வராதே. ஆதலினால் மனமே இன்றே சிவன் நாமம் சொல்லி பழகு. எண்ணிக்கைகளான பகட்டு வேடங்களிலோ கட்டணம் கட்டியோ வரிசையில் அனைவரும் முந்தியே கூட நாம் எப்போது வேண்டுமானாலும் கூட்டத்தோட இறைவனை காணலாம். ஆனால் எண்ணங்கள் உண்மையானால்தான் பெருங்கூட்டத்திலும் இறைவனே தனித்தே நம்மை காண்பான், அருளாசி வழங்குவான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மனம் வந்து ஒரு குரங்கு மாதிரி, ஒரு நேரம் ஒன்று நினைக்கும், இன்னொரு நேரம் இன்னொன்று நினைக்கும். அந்த இன்னொன்று நினைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே நிலைக்காது. என்றைக்குமே ஒரே மாதிரியான நிலைமையை வைக்க வேண்டும். ஸோ மனுஷனுடைய இந்த நிலைமைக்கு எடுத்துக்காட்டாக தான் அந்த நாயை வந்து நான் எடுத்துக்காட்டாக சொன்னேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.